வவுனியா புதிய பேருந்து நிலையத்திற்கு முன்பாக அமைந்துள்ள கழிவு நீர் கால்வாயில் நீர் தேங்கி நிற்பதனால் டெங்கு நுளம்பு பரவும் இடமாக மாறி வருவதாக பொதுமக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக A9 வீதி அருகில் காணப்படும் இப்பேருந்து நிலையத்திற்கு அருகே விவசாய திணைக்களத்தினால் அமைக்கப்பட்ட அம்மாச்சி பாரம்பரிய உணவகத்திற்கு தினசரி பல மக்கள் வந்து செல்கின்றனர். எனினும் இவ்வாய்க்காலில் காணப்படும் நீர்நிலைகளில் குப்பைகள் தேங்கி நிற்பதுடன் டெங்கு நுளம்பு பெருகக்கூடிய அபாயம் காணப்படுகின்றது. கடந்த சில மாதங்களாக டெங்கு காய்ச்சல் காரணமாக வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு வருகின்ற நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து காணப்படுவதாகவும் அண்மையில் ஒருவர் மரணமடைந்துள்ளதாகவும் வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் இவ்விடயம் தொடர்பாக வவுனியா நகர சபை மற்றும் வவுனியா பிராந்திய சுகாதார பணிமனை போன்றன நடவடிக்கைகளை எடுக்காமல் அசமந்த போக்காக செயற்படுவதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.